அல்லேலூயா. அப்ப இங்க ஜீவ தண்ணீர் நிக்கிற ஒரு பாத்திரமா இல்லையா அப்படின்றது தெரியணும். இன்னைக்கு நம்மகிட்ட ஜீவ தண்ணீர் நிக்கிற பாத்திரமா அப்படின்னா ஜீவ தண்ணீர்னா என்ன? யோவான் சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
அதற்கு yeshua, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஆமென். பாத்தீங்களா? யாரு? நான் தான் ஜீவன், நான் தான் ஜீவ தண்ணீர். ஒரு நாள் சம ஒரு ஸ்திரீயை பார்த்து அந்த ஸ்திரீயிடத்திலே குடிப்பதற்கு தண்ணீர் கேட்கிறார். அந்த ஸ்திரீ சொல்லுகிறாள், புறஜாதியாகிய நீ, யூதனாகிய நீ என்னிடத்தில் தண்ணீர் கேட்கிறியே, இது நியாயமா? பேசின போது அவள் இவரிடத்தில் தண்ணீர் கேட்பார். அப்போது yeshua சொல்லுவார், போய் உன் புருஷனை கூட்டிட்டு வா, நான் உனக்கு தரேன். இந்த காரியத்தினுடைய விளக்கம் அவ்வளவு பெருசு. ஏனென்றால் மணவாளனை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக ஜீவ தண்ணீர் தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஐந்து புருஷர்கள் அவளுக்கு அதற்கு முன்பாக இருந்தார்கள். இப்போது ஒருவன் இருக்கிறான், அவன் ஆறாவது. ஆனால் இவர்கள் ஆறு பேரும் உன்னுடைய புருஷன் அல்ல. நீ ஜீவ தண்ணீர் வேண்டுமென்றால் ஜீவ தண்ணீர் கொடுக்கிறவரை உன்னுடைய புருஷனாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவள் ஓடுகிறாள். ஓடி போய் தன்னுடைய புருஷனை பற்றி சொல்லுகிறாள். ஏழாவது புருஷனை பற்றி பேச ஆரம்பித்தாள். நான் ஒருவரை கண்டேன், அவர் மெசியா, வந்து பாருங்கள் என்று சொன்னாள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஜீவ தண்ணீர் உனக்குள்ளே கடந்து வந்தால் நீ சும்மா இருக்க மாட்ட. நீ போய் நீ பெற்றுக்கொண்ட சத்தியத்தை, நீ பெற்றுக்கொண்ட காரியத்தை நாலு பேருக்கு நாற்பது பேருக்கு அறிவிக்கிறவராய் மாறுவாய். அப்பதான் ஜீவ தண்ணீர் வேலை செய்யுது. இல்லைன்னா வேலை செய்யல. வேலை செய்யல அப்படின்னா உன் தொட்டி உடைஞ்சிருச்சு. என்னதான் ஜீவ தண்ணீர் வந்தாலும் அந்த தொட்டில ஜீவ தண்ணீர் நிக்கல, உடைஞ்சிருச்சு. ஏன் உடைஞ்சிச்சு? வேதம் சொல்லுகிறது, உடைந்தது காரணம் உன்னுடைய சுய புத்தி. நீ சுய புத்தியின் மேல் இருக்கிறபடியால் தேவனுடைய சித்தம், யாவுடைய சித்தம், யாஷுவா சித்தத்தை நீ நிறைவேற்றாததினால் அது இருக்க முடியாமல் உடைந்து விட்டது. ஏன்னா உள்ள வந்தவருக்கு ஒரு சித்தம் உண்டு, என்னை இவன் நாலு பேருக்கு நாற்பது பேருக்கு அறிவிக்க வேண்டும். Praise yeshua. அது அவருடைய சித்தமா இருக்கிறது. அந்த சித்தத்தை நீ மாற்றும் போது சுய புத்தி உள்ள வருகிறது. சுய புத்தி உள்ள வரும்போது சுய புத்தியின் மேல் சாய்ந்தபடியினால் தொட்டி உடைந்து போகிறது. அல்லேலூயா. நீதிமொழியின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல்
சுய புத்தியின் மேல் சாயாமல்
உன் முழு இருதயத்தோடும் யாவில் நம்பிக்கையாயிருந்து.
முழு இருதயத்தோடு யாவின் மேல் நம்பிக்கையாயிரு. சுய புத்தியில சாயாதீங்க தயவு செய்து.
உனக்கு ஆயிரம் நல்ல காரியங்கள் தோணலாம், அது உன்னுடைய மாம்ச சிந்தை, அது பிசாசனுடைய கிரியை என்பதை மறந்துடாத. ஏன்னா சுய புத்தி உன்னை மரணத்துல கொண்டு போய் விடும்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம சுய புத்தியில நிக்கிறோமா, இல்ல யாஷுவா மேசியாவுடைய கிருபையினால் அவருடைய சத்தத்துல நிக்கிறோமா? இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு தோன்றதெல்லாம் தேவன் சொல்றது தானே, நான் தேவனுடைய பிள்ளை தானே. இல்லை, உங்ககிட்ட உன்னுடைய ஆவியும் பேசும், பிசாசின் ஆவியும் பேசும், யாவுடைய ஆவியும் பேசும். மூணு ஆவி பேசுங்க. அப்ப மூணு ஆவியில எது யாவுடைய ஆவி, யாஷுவா மேசியாவுடைய சித்தம், யாஷுவா மேசியாவுடைய சத்தம்னு அறிகிற அறிவு உனக்கு வேணும். அது இல்லை அப்படின்னா நீ குழம்பிடுவ. ஏன்னா நம்முடைய ஆவியும் பிசாசனுடைய ஆவியும் எப்பவும் ரெண்டு பேரும் ஒன்னா நிப்பாங்க. நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ரெண்டு சத்தம் கேட்குது, ரெண்டு ஒன்னா தானே இருக்குது, அப்ப இதுதான் தேவன், ரைட்? இங்கதான் சிக்கல். அல்லேலூயா. யாவுடைய சமூகத்துல கடந்து வந்திருக்கிற யாவுடைய பிள்ளைகளே, முதல்ல தேவன் உன்னிடத்துல விரும்புறது நீ ஆவியில நிரப்பப்படணும். முதல்ல நீ பரிசுத்த ஆவியினுடைய கிரியைகளுக்குள்ள இருந்தா மட்டும்தான் உன்னால ஆவியை பகுத்தறிய முடியும். இன்னைக்கு நம்மளால ஆவியை பகுத்தறிய முடியல. என்ன காரணம்? முதல்ல சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆவியானவராக நமக்குள்ள இல்ல, ஜீவ தண்ணீர் நமக்குள்ள இல்ல. ஆனபடியினால் நம்மால் என்ன செய்ய முடியல? ஆவிகளை பகுத்தறிய முடியல. தேவன் உன்னிடத்துல விரும்புகிறது உங்ககிட்ட யார் பேசுறான்னு நீ அறியணும், யார் உன்னை நடத்துறா. அப்ப என்னட்ட யாவாகிய யாஷுவா மீசியா என்னை நடத்தி கொண்டிருந்தால் நான் எப்படி சத்துருடைய கிரியைகளுக்கு உட்பட்டு நடக்கிறேன், பாவத்திற்கு உட்பட்டு நடக்கிறேன்? என்னுடைய மாம்ச சித்தத்திற்கும் என்னுடைய கண்ணின் சித்தத்திற்கும் என்னுடைய ஜீவனத்தின் பெருமைக்கும் நான் எப்படி கட்டுப்பட்டு நடப்பேன்? அது பிசாசினால் உண்டானது அல்லவா? பிசாசினால் உண்டானது என்னிடத்தில் இருக்கிற போது எப்படி என்னுடைய யா என்னுடைய தேவன் என்னிடத்தில் கிரியை செய்வார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. வாசிங்க நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனத்தை.
ஐஸ்வர்யவானாக வேண்டுமென்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே.
ஆமென். பாத்தீங்களா, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை உண்டு. என்ன? நாலு காசு சம்பாதிக்கணும். நாலு காசு சம்பாதிச்சு கொஞ்சம் வசதியா இருக்கணும். பெரிய கோடீஸ்வரன் ஆக வேண்டாம், ஆனா வசதியா இருக்கணும் அல்லவா? யார் கொண்டு யார் வச்சு அனுபவிக்க போற நீ சம்பாதிக்கிறத? அல்லேலூயா. எவனுமே சம்பாதிச்ச பணத்தை அனுபவிக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? உலக சரித்திரத்தை புரட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும். பெரிய பணக்காரன் இந்தியாவில் ஒருவர் இருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டா யூதன். அவர் தான் டாடா.
கழிஞ்ச நாள்ல செத்து போனாருங்க. என்ன கொண்டு போனார்? ஏதாவது கொண்டு போனார்? Praise yeshua. ஒன்னையும் கொண்டு போகலைங்க. ஆனா அந்த மனுஷன் தான தர்மங்கத்துல நம்பர் ஒன். ஆனா கூட அவர் கொண்டு போகலையே. நீ எங்க கொண்டு போறதுக்காக சம்பாதிச்சு சேர்க்கணும்னு பாக்குற? ஒன்ன சேர்த்துக்கோ. என்ன அப்படின்னா, யாஷுவா மேசியாவுடைய வல்லமையை பெற்றுக்கொள், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். அது நீ போகிற இடத்துல எல்லாம் கடந்து வரும். நம்ம அதை மட்டும் தேட மாட்டோம். Praise yeshua. அதை நம்ம தேட மாட்டோங்க. தயவு செய்து சொல்றேன், உன்னோடு கூட கடந்து வருகிறது யாஷுவா மேசியாவுடைய கிருபை, யாஷுவா மேசியாவுடைய வல்லமை, யாஷுவா மேசியாவுடைய அனுக்கிரகம், யாஷுவா மேசியாவுடைய ஆசீர்வாதம். அதை நீ சம்பாதித்துக் கொண்டால் அது உன்னோடு கூட கடந்து வரும். அதுக்கு நீ நன்மை செய்யணும். அல்லேலூயா. நன்மை செய்யலைன்னா ஒண்ணும் கிடைக்காது. ஆமென். யாவுடைய சமூகத்துல யாவுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீ நன்மை செய், தீமை செய்யாத. நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது என்று சொல்லி யோபு சொல்லுகிறான். இன்னைக்கு அநேகர் நன்மைக்கு காத்திருக்கிறீங்க, உங்களுக்கு நல்லது நடக்காது. நீ நன்மை செய்தால் உனக்கு நன்மை கிடக்கும். நாம் நன்மை செய்யாமல் நன்மைக்கு காத்திருந்தால் தீமை தான் வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு யாவுடைய சத்தம் உனக்கு இதை சொல்லுகிறது. நீயும் நானும் நன்மை செய்கிறவர்களாய் மாறினால் நமக்கு நன்மை உண்டாகும். கொடு, அப்போது உனக்கு கொடுக்கப்படும். நீ எந்த அளவினால் அளப்பாயோ அதே அளவினால் உனக்கு திருப்பி அளக்கப்படும். என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் சொன்ன வார்த்தை இது. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. அல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? இல்லல்ல, அவர் சொன்னா செய்வார். ஏனென்றால் அவர் தேவன். அப்ப நீ நன்மை செய்யணும். சரியா? வாசிங்க. அந்த நன்மைக்காக நாம் கடந்து போகிற போது மல்கியாவுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
ஆமென்,
நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்?
ஆமென்,
தசமபாகத்திலும் காணிக்கைகளிலும் தானே. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள்.
ஆமென். நல்லா கேளுங்க. ஜனங்களே, நீங்கள் என்னை வஞ்சித்தீர்கள். நீங்கள் என்னை வஞ்சிக்கலாமா? கேள்வி. தேவன் எங்க வஞ்சித்தோம்? நீங்கள் காணிக்கையிலும் தசம பாகத்திலும் என்னை வஞ்சிக்கிறீர்கள். அப்ப வஞ்சிக்கிறவனுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பாரோ? Praise yeshua. நன்மை செய்யலையே. யாவுக்கு முன்பாக நம்ம நன்மை செய்யல. இந்த நன்மையை கூட நம்மளால செய்ய முடியல அப்படின்னா தேவன் எப்படி நமக்கு நன்மை செய்வார்?
திட்டவட்டமா தீர்க்கதரிசி சொல்றார், காணிக்கையிலும் தசம பாகத்திலும். அப்ப அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். காணிக்கை என்றால் காணிக்கை நான் எப்படி கொடுக்க வேண்டும், தசம பாகம் என்றால் தசம பாகத்தை நான் எப்படி கொடுக்க வேண்டும், கொடுக்கிற அறிவு வேண்டும். அல்லேலூயா. அது உங்க பார்ட், நீங்களாச்சு யாவாச்சு. ஆனால் உனக்கு நன்மை நடக்க வேண்டுமானால் நீ இதை செய்துதான் ஆகணும். இல்லை என்றால் நீ வஞ்சிக்கிறாய் என்ற அர்த்தம். வஞ்சிக்கிறவனுக்கு தேவன் நன்மை செய்ய மாட்டார், அவனுக்கு தீமை உண்டாகும். அந்த தீமை எப்படி? தொட்டி வெடித்து பொத்தலான பையாக மாறும். ரிஷி தொட்டி வெடித்தால் பொத்தலான பை. வருகிற பணம் எங்கு போகிறது என்று தெரியாது, என்ன ஆச்சு என்று தெரியாது. அது ஒரு பொத்தலான பை. கணக்கு எழுதி பார்த்தால் கணக்கில் நிற்காது. என் பணம் எங்க போனது என்று தெரியாது. காரணம், தொட்டி வெடிப்பாகிவிட்டது. நாம எதில் உண்மையா இருக்கிறோம், நாம் எதில் நன்மை செய்கிறோம், இந்த அறிவு வேண்டும். இரண்டாவது நன்மைக்குள் கடந்து போகிற போது லூக்காவினுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
ஆமென்
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
ஆமென்
நீங்கள் எந்த அளவுனால் அளக்கிறீர்களோ அந்த அளவுனால் உங்களுக்கு அளக்கப்படும் என்றார்.
ஆ பாருங்க, அவர் சொன்னாரு, நீ எந்த அளவினால் அளக்கிறியோ அந்த அளவினால் உனக்கு அளக்கப்படும். பிரைஸ் yeshua. நீ எப்படி உன்னிடத்தில் இருக்கிறதுல கொடுக்கிறியா, இருக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கிறியா? ஒருத்தி காணிக்கை போடும்படியாக தேவாலயத்தில் கடந்து வந்தாள். எல்லாரும் காணிக்கை போட்டுக் கொண்டிருந்தார்கள். காணிக்கை பெட்டியின் அருகிலே yeshua உட்கார்ந்திருந்தார். அவர் பார்க்கிற போது ஒரு சகோதரி தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் காணிக்கை பெட்டியில் போட்டாள். போட்டது எவ்வளவு தெரியுமா? சுமார் பத்து லட்சம் அப்படி போட்டா. தேவன் உற்று கவனித்தார். ஆ, பத்து லட்சத்தை கொண்டு தேவ சமூகத்தில் போட்டாள் அல்லவா, இவள் பாக்கியவாள் என்று சொன்னார். அல்லேலூயா. இல்ல, அவ போட்டது, அவ ஒரு ஏழை சகோதரி. நாளைய தினத்திற்காக இருந்த, அடுத்த வேளைக்காக இருந்த தன்னிடத்திலிருந்த ரெண்டு செப்பு காசை கூட அவள் காணிக்கை பெட்டியில் போட்டாள். அல்லேலூயா. தேவன் உற்று பார்த்தார். எல்லாரும் தனக்கு இருப்பவைகளில் போட்டார்கள், இவளோ தனக்கு இருப்பவை எல்லாவற்றையும் போட்டாள். இரண்டுக்கு வித்தியாசம் உண்டு. ஆமென். கோழியை பார்த்தீங்கன்னா சில கோழி தாம் போடுற முட்டையை தன் எஜமானுக்கு கொடுக்கும். சில கோழி தன்னையே கொடுக்கும். சில ஆடு தன் குட்டிக்கு கொடுக்கிற பாலை தன் எஜமானுக்கு கொடுக்கும். சில ஆடு தன்னையே கொடுக்கும். புரியல? ஆடுகளிலே பல வித்தியாசங்கள் உண்டு.
அந்த வித்தியாசமான ஆடுகளிலே பெண்ணாடு ஆணாடு என்று உண்டு. ஆணாடு எதுக்கு தேவை என்று சொன்னால் தன்னை தன் எஜமானுக்கு முழுமையாக கொடுக்கிறது. பெண்ணாடு என்னவென்று சொன்னால் தன்னை கொடுக்காது, தன்னிடத்தில் இருப்பதை கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். என் தேவனுக்கு எது வேண்டும் என்று சொன்னால் தன்னையே முழுமையாக கொடுக்கக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்கள் என் தேவனுக்கு தேவை. எந்த அளவையால் அளப்பாயோ அதே அளவையால் உனக்கு திருப்பி அளக்கப்படும். இது நன்மை. Praise yeshua. வாசிங்க யாக்கோபுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை நாம் வாசிப்போமே. ஆனால்
ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும்
ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அவன் செய்யாமல் போனால்,
அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
Praise yeshua. ஐயா நீ பைபிள் படி வாழலாம், பைபிளை வாசிக்கலாம், தியானிக்கலாம், பைபிளை பிரசங்கிக்கலாம், ஆனால் நன்மை செய்ய அறிந்திருந்தும் நன்மை செய்யவில்லை என்று சொன்னால் அது அவனுக்கு பாவம். இது வேலை செய்யாதப்பா. பரிசுத்த வேதாகமம், வேதத்தினுடைய வார்த்தையினுடைய ஆழங்கள் வேலை செய்யாது. இது தன்னுடைய கண்களை அடைத்துக் கொள்ளும். ஏன்? இவன் நன்மை செய்ய சொன்ன போது இவன் நன்மை செய்யவில்லை, இவனுக்கு பாவம் வந்தது. ஆனபடினால் இவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம், இந்த வேதாகமத்தை எழுதினவரும் தன் கண்களை மூடிக்கொள்வார்கள். அப்ப என்ன நடக்கும்? இருள் உண்டாகும். ஆமென். அப்ப நன்மை செய்ய பழகணும். நம்மகிட்ட நன்மை இருக்கா? நன்மை இல்லை அப்படின்னா பாவமாகிய இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். வேதம் சொல்லுகிறது.